மாடல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங் மாடல், கிராண்டா இருக்கும்.
ம்.
மேலையும் கார்விங் ஒர்க் இருக்கும், கீழேயும் கார்விங் ஒர்க் இருக்கும். இந்த மாதிரி வார்ட்ரோப்ஸ் எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா நம்மகிட்ட வெறும் செவன் தௌசண்ட்க்கு டெலிவரியோட கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, ஃப்ரீ டெலிவரி செவன் தௌசண்ட் தான்.
ஆமா ப்ரோ. எல்லாமே ஹை பேக் சோஃபாஸுங்க.
ஓ, சூப்பருங்க.
பாத்தீங்கன்னாலே தெரியும், ஹைட் வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்ட் வந்து மேல வரைக்கும் இருக்கும். இந்த கட்டல் என்ன ரேட் வரும்னு மட்டும் நீங்க சொல்லுங்க ப்ரோ.
ஆ. இது கட்டில் பார்த்தீங்கன்னா எப்படியும் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே வரும் ஷோரூம் பொறுத்து.
இல்ல ப்ரோ, காட்டு ஒரு ஏழாயிரம் ரூபா டு எட்டாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு மேட்ரஸ் இன்க்ளூடிங் ரெண்டு பில்லோவோட சேர்த்தியே வெறும் ஃப்ரீ டெலிவரி, இஎம்ஐ ஃபெசிலிட்டி, அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ ஆ சூப்பர். ஆ ஃபைவ் இயர்ஸ் இதுக்கு வாரண்டி வந்துடுது.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்கு. நாலுக்கு மூணுங்க சைஸ், ஃபுல் ரப்பர் வுட்டுங்க, நல்லா ஸ்ட்ராங்கானது.
ஆ ஓகே, சூப்பருங்க.
இது மட்டுமே செப்பரேட்டா நிறைய நமக்கு போய்கிட்டு இருக்குது. இதுல மகாகனி அகேஷியாலாம் வருதுங்க. இது மகாகனியும் கிடையாது, அகேஷியாவும் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரிஜினல் டீக் வுட் நாங்களே பண்றோம்.
தேக்கு தான்.
நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்டுங்க.
ஓகேங்க,
முன்னாடி ஷோரூம்ல பார்த்த எல்லா ஃபர்னிச்சர் ப்ராடக்ட்ஸுமே இதான் மரம் இழைச்சி ப்ரொடக்ஷன் பண்றோம். இது ஃபினிஷ் பண்ண உட்டன் காட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பாலிஷ் பண்ணி நம்ம வைக்கிற குடோனுங்க இது.
சூப்பருங்க.
இதுல பாத்தீங்கன்னா நம்ம காட்ஸ் எல்லாமே பாலிஷ் பண்ணி வச்சிருப்பாங்க. இது ஒரு சிக்ஸ் ஃபீட் உட்டன் காட்டுங்க.
ஓகே,
மேல கார்விங் ஒர்க் இருக்கும். ஃபுல் டீக் உட்டன் காட்டுங்க.
சூப்பருங்க,
நாலுக்கு நாலு கடசல் காட்டு போட்டு கீழே கார்விங் ஒர்க்கு பிளஸ் கடசல் ஒர்க் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இது ஹெட்டு, அது லெக்குங்க.
சூப்பருங்க.
இது சென்டர் பாட்டம்.
ஓகே,
இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டீக் வுட்ல வர்றதுங்க. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து காட் ப்ரொடக்ஷன் ஆகுது.
சூப்பருங்க,
மேட்ரஸும் ஓனா ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். மேட்ரஸ் ப்ரொடக்ஷன் யூனிட்டுங்க. இங்க இந்த சைடு பாத்தீங்கன்னா மேட்ரஸ்க்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸ் இருக்கும்.
சூப்பருங்க. ஓகே, ம் ஓகே, சூப்பருங்க.
காயரு, குல்ட்டு, இது பாத்தீங்கன்னா போனல் ஸ்ப்ரிங் யூனிட். இதெல்லாம் வந்து இங்கே தான் ஸ்டிச் பண்றதுங்க. உங்களுக்கு என்ன சைஸ், என்ன கஸ்டமைசேஷன் வேணாலும் பண்ணிக்கலாங்க.
இது பண்ணிக்கலாம்.
எங்ககிட்ட பாத்தீங்கன்னா coir mattress, foam mattress, spring mattress, euro top, pillow top, latex mattress, wholesale rate கடைங்களுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அதே ரேட்டுக்கு கஸ்டமர்ஸுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம் சூப்பருங்க.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. எத்தனை கடை வேணாலும் ஏறி இறங்கிட்டு வந்து பாருங்க. இந்த பிரைஸ்ல இந்த குவாலிட்டியில வேற எங்கேயாவது கிடைச்சதுன்னா சொல்லுங்க.
ஸோ வணக்கம் and welcome back to the channel. நான் தான் நம்ம சேனல் பார்த்தோம்னா இது வரைக்கும் நிறைய நிறைய யூஸ்ஃபுல் கண்ணா போட்டிருக்கேன். ஸோ இன்னைக்கு நான் பார்த்தோம்னு வச்சுங்களேன், செட்டப்லாம் பார்த்தாவே தெரியும், ஒரு ஃபர்னிச்சர் வேர் ஹவுஸ் தாங்க வந்திருக்கும். ஸோ இங்கே பார்த்தோம்னா என்ன பண்றீங்க, எப்படி பண்றாங்க டீட்டெயிலாக சாட்டுக்கு. சார் வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் சார்.
நம்ம பேர், நம்ம கடை பேர் சொல்லிருங்க.
நம்ம சூர்யா உட்டன் ஃபர்னிச்சருங்க.
ஓகே.
கோயம்புத்தூர்ல வெள்ளக்கிணறு பிரிவுல நம்ம ஷாப் இருக்குதுங்க.
ம்
பின்னாடியே ஃபேக்டரி இருக்குதுங்க.
ம்
ஃபேக்டரிக்கு முன்னாடியே ஷோரூம் நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வச்சிருக்கோம். நம்ம ஓனா ப்ரொடக்ஷன் பண்றோம்.
ஓனே பண்ணுறோம்.
பின்னாடியே மேனுஃபேக்சரிங் யூனிட், உட்டன் காட்டு, மேட்ரஸ், உட்டன் சோஃபா இதெல்லாம் நம்மள ஓனா ப்ரொடக்ஷன் பண்றோம்.
ம்
என்ன கஸ்டமைசேஷன், சைஸ் ஆல்ட்ரேஷன் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஓகே. உட்டன் ஃபர்னிச்சர்ல வந்து இது ஒரு நிறைய பேர் டீக் மட்டும் பண்ணுவாங்க, ஒரு இதில் மிக்ஸ் பண்ணி பண்ணுவாங்க. நம்ம எப்படி பண்ணிட்டு
நம்மகிட்ட உட்டன் ஃபர்னிச்சர்ல டீக் மட்டும்தான் பண்றோங்க. வேற எந்த உட்டும் பண்றது இல்லைங்க.
டீக் மட்டும் தான் பண்ணுறோம். Okay, super. Right. இப்போ பார்த்தோம்னா நம்ம கிட்ட எது காம்போஸ் இருக்குங்களா இல்லை இண்டிவிஜுவலாக வாங்கிக்கலாம்?
இருக்கு ப்ரோ, எல்லா ரேஞ்சஸும் இருக்கு.
சூப்பர். இப்போ சிங்கிள் ப்ராடக்ட்னாலும் நம்ம தனியாக பண்ணலாம் பண்ணலாம்.
எடுத்துக்கலாம். தனியா வேணாலும் எடுத்துக்கலாம்.
ரைட்.
காட்டு வேணும் தனியா, மேட்ரஸ் வேணும் தனியா, என்ன சோஃபாஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
ம் ஓகே ஓகே.
நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம்.
இப்போ நம்ம பார்க்குறவங்க வந்து வெளியூரில் நிறைய பேர் இருப்பாங்க. எப்படி எவ்வளோ தூரம் டெலிவரி பண்ணுவீங்க?
ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம்.
ஓ சூப்பரா இருக்கு.
இஎம்ஐ ஃபெசிலிட்டியும் கொடாக் மட்டும் பஜாஜ்ல பண்ணி கொடுத்துட்டு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்கு மேல இருக்கிற கஸ்டமர்ஸுக்கு மட்டும் மினிமம் சார்ஜஸ் வந்து வருங்க, transport charges.
ம் okay Okay okay. இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம டெலிவரிஸ் எப்படிங்க?
ஆந்திரா, கர்நாடகாலாம் நிறைய, பெங்களூர்ல நிறைய எடுக்கிறாங்க.
ம் எடுத்துட்டு தான் இருக்காங்க.
பண்ணிக்கலாங்க, அது பிரச்சனை இல்லை.
சூப்பர். இப்போ பேமெண்ட்ல எப்படிங்கண்ணா?
ஒரு அட்வான்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் ப்ராடக்ட் ரெடி பண்ணி வச்சிருவோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் அவங்க பேலன்ஸ் போட்ட உடனே டெலிவரி பார்சல்ல புக் பண்ணிடுவாங்க.
அனுப்பிடுவீங்க. இப்போ நம்ம கிட்ட இருந்து கஸ்டமைசரும் பண்ணி கொடுப்பீங்களா?
கஸ்டமைசேஷன் எந்த ப்ராடக்ட் எடுத்தீங்கனாலும் பண்ணிக்கலாம்.
இருக்கலாம்.
Cot, mattress, design alteration, size alteration, handle ஏதாவது மாற்றணும், சீட் எக்ஸ் எக்ஸ்ட்ரா பண்ணணும், எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
ம் okay ஓகே ம் ஓகே சார். இப்போ நம்ம கிட்ட வந்து என்னென்ன கலெக்ஷன் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
கண்டிப்பாக
ஸோ அதுக்கு முன்னாடி சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கன் தட்டுங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தா சரி, இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சார், நம்மகிட்ட காம்போஸ் நிறைய இருக்கு. நீங்கள் ஃபர்ஸ்ட் காம்போ என்ன பார்க்க போறோங்க?
ப்ரோ, இது ஃபர்ஸ்ட் காம்போங்க. இந்த கட்டல் என்ன ரேட் வரும்னு மட்டும் நீங்க சொல்லுங்க ப்ரோ.
ஆ, இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு twenty twenty two twenty five வரைக்குமே வரும், ஷோரூம் பொறுத்து.
இல்ல ப்ரோ, காட்டு ஒரு ஏழாயிரம் ரூபா டு எட்டாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு மேட்ரஸ் இன்க்ளூடிங் ரெண்டு பில்லோவோட சேர்த்தியே வெறும் எயிட்டீன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஆ சூப்பர். ஆ பதினெட்டாயிரம் ரூபா தான்.
பதினெட்டு ரூபா தாங்க.
என்னங்க சொல்றீங்க? காட்டு நல்லா ஜெய்ஜாண்டிக்கு பெருசா இருக்கு.
ஆமாம் ப்ரோ, இதில் மாடல்ஸ் நிறைய இருக்கு.
ம்
எந்த மாடல்ஸ் வேணுமோ கஸ்டமர் மாற்றிக்கலாம். சைஸ் ஆல்ட்ரேஷன் கஸ்டமைசேஷனும் பண்ணிக்கலாம்.
மாற்றிக்கலாம். சூப்பருங்க.
திக்னஸ், மேட்ரஸோட திக்னஸ் ஏதாவது இன்க்ரீஸ் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாங்க.
ம் பண்ணிக்கலாம். இது வந்து பதினெட்டு ரூபா தான்.
ஆமாம், பதினெட்டு ரூபா including free delivery and E M I ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ சூப்பருங்க. இதுக்கு வேரண்டி எதாவது பண்ணுவீங்களா?
ஒரு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்குதுங்க.
அஞ்சு வருஷம் வேரண்டி.
ஆமா, ரெண்டுமே நம்ம ஓன் ப்ரொடக்ஷன்னால அஞ்சு வருஷம் வாரண்டி. பேக் சைடே ஃபேக்டரி இருக்குதுங்க, முன்னாடி ஷோரூம் இருக்குதுங்க. ப்ரோ, இது செகண்ட் காம்போங்க. அதே செட்டுங்க, அதே குயின் சைஸ் காட்டு இன்க்ளூடிங் மேட்ரஸ் ஒரு eight thousand to nine thousand மதிப்புள்ள ஒரு டூ டோர் வார்ட்ரோபுங்க.
செகண்ட் காம்போ. சூப் ம் ஓகே.
ஆறு அடி இருக்கும்.
ஆ
இது பாத்தீங்கன்னா லாஃப்ட், இது வந்து கழட்டி வைக்கிறனால கழட்டி வச்சுக்கலாம், சாரி ஹேங் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க. இது ஹை ஹைட் எவ்வளோ வருங்க?
ஹைட் ஆறு ஆறு அடி இருக்கும் ப்ரோ.
ஓ சூப்பருங்க.
அகலம் வந்து மூணு அடிங்க. எல்லாமே எயிட்டீன் எம்எம் போர்டு, பாத்தீங்கன்னாலே தெரியும்.
ஆ இப்போ இந்த இதை இந்த வாட்டர் போர்டு மட்டும் எவ்வளோ வருங்க வெளியே வாங்கினா?
நல்ல குவாலிட்டியான வார்ட்ரோப். செப்பரேட்டா எடுத்தீங்கன்னா eight thousand to ten thousand வரைக்கும் மார்க்கெட்ல சேல் பண்றாங்க.
ஆ ஓகே.
நான் உங்களுக்கு காம்ப்ளிமெண்டா இந்த செட்டு எல்லாம் சேர்த்தி ஒரு கட்டல், ஒரு மெத்தை, ஒரு டூ டோர் வார்ட்ரோப் இன்க்ளூடிங் பில்லோட சேர்த்தி வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு.
ம் டுவெண்ட்டி ஃபைவ் தான்.
ஆமாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு ஃப்ரீ டெலிவரி, இஎம்ஐ ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்க.
சூப்பர். ம்
இது எல்லா ப்ராடக்ட்டுக்கும் எங்க ஓன் மேனுஃபேக்சரிங்னால வாரண்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்குங்க.
ஃபைவ் இயர்ஸ் இதுக்கு வந்துடுது.
ஆமா ப்ரோ, கண்டிப்பாங்க.
சூப்பருங்க.
ப்ரோ, தேர்ட் காம்போ பாத்தீங்கன்னா ஒரு டிசைனர் காட்டுங்க, குயின் சைஸ்ல.
சூப்பருங்க. ம் மேட்ரஸ்.
அதுக்கு குயின் சைஸ் மேட்ரஸ் உண்டு. இந்த கட்டிலுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு டென் மாடல்ஸ் இருக்குதுங்க. பேக் சைடு இருக்கு.
ஓகே.
அதுல எந்த மாடல் வேணாலும் நீங்க மாத்திக்கலாம், மாத்தி எடுத்துக்கலாம் ப்ரோ.
ஓ நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். சூப்பருங்க. ம் ஓகே.
இன்க்ளூடிங் ஒரு டூ டோர் வார்ட்ரூப், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஸ்டூலோட வந்துருங்க.
ஓ சூப்பருங்க.
அது போக பாத்தீங்கன்னா ஒரு three plus one plus one cushion sofa set ஒண்ணுங்க.
சோஃபா செட்டு சூப்பருங்க.
இதுலயும் பாத்தீங்கன்னா கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ம்
கஸ்டமர் கலருக்கு ஏற்ற மாதிரி கலர் என்ன நீட் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கலாம்.
மாற்றிக்கலாம். ஆ ஓகே.
ஒரு டீபாய் ஒன்று வந்துருங்க. இது எல்லாம் சேர்த்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டு பாத்தீங்கன்னா வெளி ஷோரூம்ஸ்ல ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
நம்ம இப்ப கஸ்டமர்ஸுக்காக, உங்க சப்ஸ்கிரைபர்ஸுக்காக வெறும் forty four thousand including delivery E M I ஃபெசிலிட்டியோட அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்குதுங்க எல்லா ப்ராடக்ட்டுக்குமே.
ம் கொடுக்குறேன். ஃப்ரீ டெலிவரி இதுக்கும்.
ஆமா ப்ரோ, இந்த காம்போ மொத்தமா பாத்தீங்கன்னா வெறும் ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பருங்க. கண்டிப்பாக நீங்கள் கல்யாணத்துக்கு சீர் கொடுக்கலாம், சரியான காம்போ இது.
சரியான காம்போ ப்ரோ.
சூப்பருங்க.
ப்ரோ, இது வந்து ஃபோர்த்து காம்போங்க.
ஓகே.
நீங்க தேர்ட் காம்போ பார்த்திருப்பீங்க, அதுல இருந்து டோட்டலா இது அப்கிரேட் ஆன காம்போ.
ஆமாம். ஓகே. என்ன பண்ணிருக்கீங்க?
அதுல குயின் சைஸ் பார்த்திருப்பீங்க, இதுல கிங் சைஸ் காட்டு, ஒரு King size foam mattress அஞ்சு இன்ச் திக்னஸோட வந்துருங்க.
ம் king size. சூப்பருங்க. ம்
ஒரு ஆறு அடி வார்ட்ரூப் ஒன்று வந்துரும்.
ஓகே
அது போக பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டோரேஜோட வந்துரும்.
ஓகே. ஓ இதில் எக்ஸ்ட்ரா சைடில் வந்துடுது.
ஆமா ப்ரோ, லைட் ஃபெசிலிட்டி இருக்கு.
சூப்பர்.
கீழே ஸ்டூல் இருக்கும், கீழே ரேக் இருக்கும்.
ஓகே. ஸ்டூல் இருக்குது. சூப்பருங்க.
அது போக பாத்தீங்கன்னா ஒரு three plus one plus one sofa set ஹேண்டிலோட வந்துரும் ப்ரோ.
ஓ இந்த சோஃபா சூப்பராக பாருங்க. ஆ ஹேண்டிலோட நம்ம ஏதாவது திங்ஸ்லாம் வச்சுக்கலாம்.
ஆமாங்க, ஒரு ஹை பேக் சோஃபா, நல்ல ஹைட் இருக்கும், நல்ல குஷனிங் இருக்கும்.
ம் சூப்பருங்க.
யூஸ் பண்ணது எல்லாமே ஸ்பேடு ஃபேப்ரிக், இன்க்ளூடிங் ஒரு டீப்பாயோட வந்துரும்.
ஓகே ஓகே.
இந்த காம்போ பாத்தீங்கன்னா நீங்க வெளியே எடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் எல்லாம் எடுக்க முடியாதுங்க.
கண்டிப்பாக.
நம்ம ஷோரூம்ல வெறும் ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம், இன்க்ளூடிங் டெலிவரி, இஎம்ஐ ஃபெசிலிட்டி, அஞ்சு வருஷம் வாரண்டியோட.
ம் இதுக்கும் அஞ்சு வருஷம் வாரண்டி இருந்தது.
ஆமா ப்ரோ, ஃப்ரீ டெலிவரி தான் ப்ரோ.
ஃப்ரீ டெலிவரி தான். சூப்பருங்க.
ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. இது வந்து ஃபிஃப்த் காம்போங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த காம்போல வந்து கொஞ்சம் ப்ரீமியமா இருக்கும்.
ஓகேங்க. ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ் டிசைனர் காட்டு.
ம் சூப் ஓகே.
இதுல மாடல்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் மாடல்ஸ் இருக்குங்க. எது வேணாலும் மாத்திக்கலாம்.
ஓகே.
ஒரு ஆறு inch pocketed spring mattress with five years வாரண்டியோட வந்துடும்.
O, Pocketed spring mattress.
ஆமாங்க, மேட்ரஸ்க்கு மட்டுமே அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
சூப்பருங்க. சூப்பருங்க.
அது போக பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ டோர் வார்ட்ரூப் ஒன்று வந்துடும்.
ஓகே.
அது போக பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் டிசைன் மாடல், ரெண்டு சைடும் பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் இருக்கும்.
ஓகே. ஆமாம், இதுக்கு முன்னாடி சிங்கிள் பார்த்தா இதில் ரெண்டு பக்கமும் இருக்குது.
ரெண்டு சைடுமே ஸ்டோரேஜ் இருக்குங்க.
சூப்பருங்க. இதுக்கு ஸ்டூல் வந்துடும்.
ஆமாங்க, ஸ்டூல் இருக்கும், ஸ்டூலோட வந்துடும்.
ஓகே.
அது போக ஒரு three plus one plus one ஒரு சோஃபா செட் ஒன்று வந்துடும்.
ம். இந்த சோஃபா செட் இன்னும் சூப்பராக இருக்குது அதை விட.
ஹை பேக் சோஃபா ப்ரோ, நல்ல ஹைட் இருக்கும்.
ம். சூப்
பாத்தீங்கன்னா பின்னாடி வரைக்கும் சாயலாம், நல்ல ஹைட் இருக்கும்.
சூப்பருங்க.
ஸ்பேட் ஃபேப்ரிக்கோட வந்துடும், நல்ல குஷனிங் இருக்கும்.
ஓகே.
அது போக பாத்தீங்கன்னா ஒரு இதுக்கு மேட்சிங்கான ஒரு டீப்பாய் வந்துடும்.
டீப்பாய் வந்துடுது.
ஆமாங்க.
ஆ.
அது போக பாத்தீங்கன்னா நாலுக்கு மூணுல ஒரு கிளாஸ் டாப் டைனிங் டேபிள் வந்துடும்.
சூப்பருங்க இது.
இதெல்லாம் சேர்த்து வெளியே எடுத்தீங்கன்னா எப்படியும் பாத்தீங்கன்னா ஒரு ஒன் லேக் கிட்ட இருக்கும் ப்ரோ.
கண்டிப்பாக.
நம்ம பாத்தீங்கன்னா வியூவர்ஸுக்காக வெறும் செவன்ட்டி தௌசண்ட்க்கு including free delivery, E M I facility, five years வாரண்டியோட பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ம். ம். Five years warranty. சூப்பருங்க.
இது நம்ம சிக்ஸ்த் காம்போங்க.
ஓகேங்க.
இதெல்லாம் பாத்தீங்கன்னாலே தெரியும் இது எவ்வளவு ப்ரீமியமா இருக்குன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக.
இதுல பாத்தீங்கன்னா ஒரு king size cot with cushion, head box குஷனோட வந்துருங்க.
okay. ஓகே.
கீழே பாத்தீங்கன்னா இதுல ஸ்டோரேஜ் இருக்கும், இந்த மாதிரி ரேக் ஃபெசிலிட்டி இருக்கும்.
ஓ, ஸ்டோரேஜ் வந்து சூப்பருங்க.
அந்த சைடு பாத்தீங்கன்னா டாப் ஓப்பன் மேல தூக்கிற மாதிரி ஆப்ஷன் வந்துடும்.
Okay.
King size cot with storage including எட்டு இன்ச் யூரோ டாப் மேட்ரஸ்ங்க.
ம்.
நார்மல் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கிடையாது, எட்டு இன்ச் யூரோ டாப் மேட்ரஸோட வந்துடும்.
ஓ ஆ. சூப்பருங்க.
அது போக பாத்தீங்கன்னா ஒரு ஆறரை அடி த்ரீ டோர் பீரோ பீரோ ஒன்று வந்துருங்க.
த்ரீ டோர் இது. ஆ. அப்பா சூப்பராக இருக்கு பாருங்க.
உங்களுக்கு கலர் ஆப்ஷன் இருக்கு, எது வேணாலும் மாத்திக்கலாம்.
மாற்றிக்கலாம். ஆ.
அது போக பாத்தீங்கன்னா ஒரு டபுள் டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வந்துருங்க.
சூப்பருங்க. ம்.
அது போக பாத்தீங்கன்னா ஒரு நாலுக்கு மூணு full rubber wood dining table including cushion சேரோட வந்துருங்க.
ஓ, குஷன் சேரு.
குஷன் சேரோட இருக்கும்.
சூப்பருங்க அது.
நாலுக்கு மூணுங்க சைஸ், ஃபுல் ரப்பர் வுட்டுங்க, நல்லா ஸ்ட்ராங்கானது.
ஆ. ஓகே.
இது மட்டுமே செப்பரேட்டா நிறைய நமக்கு போய்கிட்டு இருக்குதுங்க.
சூப்பருங்க. கண்டிப்பாக.
அது போக பாத்தீங்கன்னா ஒரு three plus one plus one Recron sofa set ஒன்று வந்துருங்க. நல்ல குஷனிங் இருக்கும், ஸ்பேட் ஃபேப்ரிக் போட்டது தான்.
சூப்பருங்க. ம். ஓகே.
இந்த சோஃபா செட் நீங்க தனியா எடுத்தீங்கனாலே உங்களுக்கு மார்க்கெட்ல தெரியும், ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ரேட் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது போக ஒரு டீப்பாய் இன்க்ளூடிங் டீப்பாயோட வந்துடும்.
டீப்பாயும் வந்துடுது. சூப்பருங்க.
அஞ்சுக்கு ரெண்டரை கலச மாடல் பூஜை ஸ்டாண்டோட வந்துடும்.
ஓ, பூஜை ஸ்டாண்டு வந்துடுது.
ஆமாங்க. இப்போ இது நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லாமே ஃபில் ஆயிரும்.
சூப்பருங்க.
பெட்ரூம் செட்டு ஃபில் ஆயிரும், டைனிங் வந்துருங்க.
சூப்பர். ம்.
ஹாலுக்கு பாத்தீங்கன்னா சோஃபா இருக்கு, பூஜா ஸ்டாண்ட் வந்துரும்.
ம். ஓகே.
வீட்டு புண்ணியர்ச்சனைக்கு எடுக்கிறீங்கன்னா இந்த காம்போ வந்து உங்களுக்கானது. இந்த காம்போவோட பிரைஸ் பாத்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸ் நீங்க வெளியே விசாரிச்சிருப்பீங்க.
கண்டிப்பாக. ம்.
இந்த காட் மேட்ரஸே வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த டோட்டல் பிரைஸ் பாத்தீங்கன்னா டூ லேக்ஸ் கிட்ட வருங்க.
ஓகே.
நம்ம நம்ம வியூவர்ஸுக்காக நம்ம கஸ்டமர்ஸுக்காக வெறும் ஒன் லேக்குக்கு including free delivery, E M I facility, அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்காங்க.
ஃபைவ் இயர்ஸ் இதுக்கு வாரண்டி வந்துடுது.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்கு ப்ரோ.
சூப்பருங்க.
ஒன் லேக்குக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
இது ஒரு லட்சம் தான்.
Best combo bro.
சூப்பருங்க அதெல்லாம்.
ப்ரோ இது வந்து last final teak wood combo bro.
சூப்பருங்க.
இதுல பாத்தீங்கன்னா ஒரு teak wood cot, eight inch spring mattress ஒன்று வந்துருங்க.
சூப்பருங்க.
இந்த டீ குட் காட்டு நீங்க என்ன கஸ்டமைசேஷன் கேட்டாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
படுக்கிற இடமும் ஃபுல்லா தேக்கிலேயே இருக்குங்க, ஃபுல்லா தேக்கிலேயே இருக்கும்.
ஓ பா, எல்லாம் ஃபுல்லாக தேக்கு தான் பண்ணுறது.
ஆமா ப்ரோ, இது நம்மளே ஓனா ப்ரொடக்ஷன் பண்றது.
ஆ.
நீங்க என்ன ஆல்ட்ரேஷன் கேட்டாலும் என்ன சைஸ்ல கேட்டாலும் பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணிக்கலாம்.
Three plus one plus one teak wood sofa ஒன்று வந்துருங்க இன்க்ளூடிங்.
சோஃபா எல்லாம் டீ குட் தான்.
ஆமா ப்ரோ, ரீப்பர் இருக்கும், பேக் சைடு எல்லாம் ரீப்பர் இருக்கும், ஓப்பனா இருக்காது.
சூப்பருங்க. ம். ம்.
நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும்.
ஓகே. இது three seater, three plus two.
இதுல three plus one plus one இதுல நீங்க என்ன மாடல்ஸ் ஏதாவது சேஞ்ச் பண்றதுனாலும் பண்ணிக்கலாம் ப்ரோ.
சூப்பருங்க. ம். ஓகே.
அது போக பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு மூணு கலச மாடல் பூஜா ஸ்டாண்ட் ஒன்று வந்துருங்க.
சூப்பராக இருக்குங்க இது.
அது போக பாத்தீங்கன்னா ஒரு டிசைனர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வந்து கீழே ரேக்கோட வந்துரும். இது சைஸ் பெருசுங்க, நார்மல் இது மாதிரி இருக்காது, கொஞ்சம் பெரிய சைஸ், எல்லாமே பிரீமியமா இருக்கும்.
சூப்பருங்க.
அது போக அந்த சோஃபாக்கு மேட்சான ஒரு டீபாய் வந்துருங்க, டீ குட் டீபாய் வந்துரும்.
டீப்பாய் இதெல்லாம் பாருங்க, நல்லா ப்ரீமியமாக இருக்கு. ம்.
ஆமா, அது போக பாத்தீங்கன்னா அஞ்சுக்கு மூணுல குஷன் சேரோட ஒரு டீ குட் டைனிங் டேபிள் ஒன்று வந்துருங்க.
Dining table.
ஆமா ப்ரோ,
ஓகே. இது போலா இருக்கு, மேலே கிளாஸ் அந்த மாதிரி வச்சு போட்டுக்கலாம்.
கிளாஸ் போட்டு கொடுத்துருவோம் ப்ரோ. டுவெல் எம்எம் கிளாஸ் கொடுத்துருவோம்.
ஓகே.
அது போக பாத்தீங்கன்னா இந்த கலர்ல எது வேணாலும் வார்ட்ரூப் எடுத்துக்கலாம். Three Door wardrobe ஒன்று வந்துருக்கு.
okay. Three door சூப்பருங்க.
ஆமா, எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம் ப்ரோ.
இது நம்ம எந்த கலர் வேணும் சூஸ் பண்ணிக்கலாமா? சூப்பருங்க.
நீங்க எந்த உங்க சாய்ஸ் ப்ரோ.
இதெல்லாம் சேர்த்து இப்போ எவ்வளோ வருது?
இது மார்க்கெட் ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கிட்ட சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்பா. ஆ.
ஏன்னா டீ குட் கார்டு நீங்க தெரியும், வெளியே எடுத்தீங்கன்னா ஒரிஜினல் டீ குட் எடுத்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட்.
கண்டிப்பா.
கேரளால வாங்கி பண்றத டீ குட் இல்ல ப்ரோ. இங்க நாங்களே ப்ரொடக்ஷன் பண்ற டீ குட் காட்டு.
ம். சூப்பருங்க.
இதுல என்ன கஸ்டமைசேஷன் வேணாலும் பண்ணிக்கலாம். இங்க பேக் சைடு தான் ப்ரொடக்ஷன் பண்றோம்.
பண்ணிக்கலாம். ம்.
உங்களுக்கு நீங்க வந்து பாத்தீங்க, நம்ம ஷோரூம் விசிட் பண்ணீங்கனாலே தெரியும், ஃபேக்டரி பேக் சைடு தான் இருக்கு. நாங்க எங்கேயோ ஃபேக்டரி வச்சுட்டு ஷோரூம் தனியா வைக்கலைங்க, பின்ன முன்னாடியே வச்சிருக்கோம், ஃபேக்டரிக்கு முன்னாடியே வச்சிருக்கோம்.
ஓகே. ம். சூப்பர். ம்.
இந்த காம்போ பாத்தீங்கன்னா நீங்க வெளியே எடுத்தீங்கன்னா டூ லேக்ஸ் வரும், two to two point five lakhs வரும். நம்ம ஷோரூம்ல வெறும் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் லேக்ஸ்க்கு எல்லாமே டீ குட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பருங்க. இப்போ நம்ம வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி எல்லாத்துக்கும் சொன்னீங்க, இதுக்கும் அந்த மாதிரிங்களா?
ஆமா ப்ரோ, இதுக்கும் வாரண்டி இருக்கு ப்ரோ.
ஆ.
எல்லாமே நம்ம ப்ரொடக்ஷன் பண்றது எல்லாமே.
Okay. Free delivery, warranty, E M I option இருக்கு.
இஎம்ஐ ஆப்ஷனும் இருக்குதுங்க
சூப்பர். இப்போ வாரண்டி சொல்றீங்க, வாரண்டின்னு எந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இதில் கவர் ஆகும்?
ப்ரோ. எந்த கிராக் வந்தாலும் சரி, ஏதாவது மரம் ஏதாவது உளுத்து போனாலும் சரி, பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ. ஆ. பீஸ் டு பீஸ் புதுசாக மாற்றி தந்துடுவீங்க.
கண்டிப்பா ப்ரோ,
சூப்பருங்க. இப்போ காட் வந்து நிறைய சொல்லியிருந்தீங்க, நம்மளுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இது என்ன எது வேணா மாற்றி எடுத்துக்கலாமா?
மாத்திக்கலாம் ப்ரோ. டீ குட்ல நீங்க மாடல்ஸ் நாங்க நிறைய வச்சிருக்கோம்.
சூப்பர். இது எல்லாமே மாடல். ஆ.
அது எது கேட்குறீங்களோ மாத்தி கொடுத்துருவோம்.
சூப்பருங்க. சார் இப்போ காம்போலாம் நம்மகிட்ட சொல்லிட்டீங்க. இப்போ செப்பரேட்டாக எனக்கு வந்து ஒரு காட் வேணும், இந்த மாதிரி பூஜா இது வேணும், கபோர்டு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. நம்மகிட்ட செப்பரேட்டாக தருவீங்களா?
இருக்கு ப்ரோ.
கண்டிப்பா.
பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்கோம்.
சூப்பருங்க.
கிங் சைஸ் குயின் சைஸ்ல ஒரு ஹண்ட்ரட் பிளஸ் மாடல்ஸ் இருக்கு.
ஆ.
நீங்க அப்படியே பார்க்கலாம், நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
பா எவ்வளோ இருக்கு பாருங்க.
இதுல நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு, சைஸ் கஸ்டமைசேஷன் இருக்கு, ஸ்டோரேஜோடையும் இருக்கு, ஸ்டோரேஜ் இல்லாம இருக்கு.
ஓகே.
ஹைட் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், டிசைன் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த பீகாக்கு பதிலாக உங்களுக்கு வேற ஏதாவது டிசைன் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இந்த மாடல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங் மாடல் ப்ரோ.
சூப்பருங்க. நல்லா கிராண்டாக இருக்கு பாருங்க.
நல்லா கிராண்டா இருக்கும்.
ம்.
மேலேயும் கார்விங் ஒர்க் இருக்கும், கீழேயும் கார்விங் ஒர்க் இருக்கும்.
சூப்பருங்க.
இந்த மாதிரி கார்ட்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். மேலேயும் கார்விங், கீழேயும் கார்விங் இருக்கும்.
இருபத்தோரு ரூபா தான். ஓ சூப்பருங்க.
இந்த கார்விங் ஒர்க்குக்கே உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ஆயிரும்.
கண்டிப்பா.
இந்த மாதிரி ஹெட் பாக்ஸ் கார்ட்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இதுல எல்லாம் அண்டர் பாக்ஸ் ஸ்டோரேஜும் இருக்கும், மேல் ஸ்டோரேஜும் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டோரேஜும் இருக்கும்.
ஓகே. ஓ மேலேயும் வந்துடுது.
ஆமா ப்ரோ, இங்கேயும் ஸ்டோரேஜ் இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க அதெல்லாம். மொத்தம் மூணு இது இல்லைங்களா? ஒன்று ரெண்டு.
ஆமா ப்ரோ, மூணு இருக்கும்.
ஓகே.
இங்க நீங்க செல்போன் ஏதாவது வைக்கிறதுனா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
வச்சுக்கலாம். ம்.
இந்த காட்டோட திக்னஸ் பாத்தீங்கன்னாலே தெரியும், நாலு இன்ச்சு மரக்கால் போட்டிருக்கோம்.
கண்டி ஆ.
இந்த மாடல் எங்களுக்கு ரொம்ப fast moving bro.
Okay.
Teakwood சைட்ல ரேக் இருக்கு ப்ரோ.
சைட்லேயும் உங்களுக்கு இது இருக்கும் போல் ரேக் இருக்கு.
ஆமாங்க, இந்த மாதிரி ரேக் வந்துடும்.
ம். சூப்பர்.
உங்களுக்கு நாலு சைடு ரேக் வேணாலும் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
நாலு சைடு டாப் ஓப்பன் வேணாலும் பண்ணி கொடுத்துருவோம். என்ன கஸ்டமைசேஷன் வேணாலும் பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பர்.
இந்த மாதிரி கார்ட்ஸ்லாம் நீங்க வெளியே எங்கேயுமே பார்க்க முடியாது.
ம். கண்டிப்பா.
சூப்பரா இருக்கும் மாடலு.
ம்.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஹெட் பாக்ஸ் குஷன் காட்டுங்க.
ஓகே.
இதுலயும் கலர் ஆப்ஷன் இருக்கு. வால்நட் கலர் வேணா வால்நட் கலர், குஷன் கலர் மாத்தணும்னா மாத்திக்கலாம்.
இப்போ இது நம்ம கலர் இது டார்க்காக இருக்கு இல்லைங்க, இது எப்படிங்க இது?
ஸ்ப்ரே பண்றதுதான் ப்ரோ. அதே உங்களுக்கு மெட்டீரியல்லாம் அதே தான்.
ஆ. அதே தான்.
இதுல வந்து உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ, வீட்டுல நிறைய வார்ட்ரூப்ஸ் பண்ணிருப்பாங்க, அந்த கலருக்கு மேட்சா எனக்கு வேணும் கேட்பாங்க.
கண்டிப்பா.
பிளாக் கலர் வேணும்னா black colour, rose wood, walnut, என்ன கலர் கேட்குறீங்களோ பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஆ.
குஷன் கலர் ஆல்டர் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க. ம்.
இந்த மாதிரி ஸ்டோரேஜ் ஆப்ஷன்ஸ் இருக்குதுங்க.
ஓ சூப்பராக இருக்குங்க அதெல்லாம்.
கீழே வரைக்கும் இருக்கு ப்ரோ. இல்ல நடுவுல தட்டு ஏதாவது வச்சு கொடுக்கணும் அப்படின்னாலும் தட்டு மாதிரி வச்சு கொடுத்துரும்.
அப்பா இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் இருக்கு.
இதுல பாத்தீங்கன்னா நீங்க ஐடி பீப்புளா இருந்தா உட்காந்து யூஸ் பண்றதுக்குலாம் நல்லா இருக்கும். இந்த கம்ப்யூட்டர் யூஸ் பண்றீங்கன்னா இந்த மாதிரி உட்காந்து யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா சாய்வா இருக்கும்.
நல்லா இருக்கும். ம். சூப்பருங்க.
நெக்ஸ்ட் கார்டு பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு டிசைனர் கார்டு தான். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு நம்ம கிட்ட
ஓகே. இதெல்லாம் ப்ரைஸ் நம்மகிட்ட மினிமம் காட்டில் என்ன ரேஞ்சிலேருந்து இருக்குங்க?
ப்ரோ. இது பாத்தீங்கன்னா ஹெச் ஸ்டோரேஜோட சேர்த்தியே வெறும் டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
டுவெண்ட்டி எயிட் தான்.
நிறைய போகுதுங்க. நிறைய சென்னை கஸ்டமர்ஸ் எல்லாம் நிறைய எடுக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஊட்டி கஸ்டமர்ஸ் நிறைய எடுக்கிறாங்க, நல்லா போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா. ம். இப்போ மினிமம் ப்ரைஸ்னா என்ன ரேஞ்சில் இருந்து இருக்குங்க காட்டு?
ப்ரோ மினிமம் நம்ம குயின் சைஸ் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல இருந்து இருக்கு ப்ரோ.
ஓகே.
டீ குட்லயும் பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே, இதெல்லாமே டீ குட் தான்.
கார்விங் மாடல் தான் இதெல்லாம் பாருங்க ப்ரோ.
இப்போ இதெல்லாம் பாருங்க.
மேலையும் கார்விங் ஒர்க் இருக்கும், கீழேயும் கார்விங் ஒர்க் இருக்கும்.
இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
சரியான மாடலுங்க.
ம்.
நிறைய கஸ்டமர்ஸ் லைக் பண்ணி இந்த மாடலுக்காகவே வர்றாங்க. இது ஸ்டோரேஜோட பாத்தீங்கன்னா வெறும் தேர்ட்டி தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. முப்பது ரூபா தான்.
வெறும் ஸ்டோரேஜோட சேர்த்து வெறும் முப்பது ரூபாய்ங்க. மேலையும் கார்விங் கீழேயும் கார்விங் இருக்கும்.
சூப்பருங்க. அப்பா.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா தான் இந்த கிராண்ட்னஸ் தெரியும். ஒரு தடவை நம்ம ஷோரூம் விசிட் பண்ணி பாருங்க.
கண்டிப்பா.
இந்த மாடல்ஸ் நல்லா ஃபாஸ்ட் மூவிங் மாடல் தான் ப்ரோ.
ம்.
இந்த கார்டு பாத்தீங்கன்னா கிங் சைஸ் வந்து வெறும் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
இருபத்தொரு ரூபா தான்.
இருபத்தி ஒரு ரூபா தான் ப்ரோ.
சூப்பருங்க.
டீ குட் காம்போ.
ம். கிங்கு.
ஆமாங்க. இந்த கார்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு குஷன் கார்விங்னு சொல்லுவோம்.
ம். ஓகே.
மேல ஜாலி ஒர்க் எல்லாம் பண்ணிருப்பாங்க.
ம்.
குஷன் கலர் வேணாலும் மாத்திக்கலாம், கார்டு கலர் மாத்திக்கலாம்.
ஓகே. ஆ.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுங்க இதுலயும்.
ஓகே.
இந்த கார்டு பாத்தீங்கன்னா கிங் சைஸ் வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
இருபத்தஞ்சு ரூபா தான்.
ஆமா ப்ரோ. குஷன் ஒர்க்கே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு six thousand to seven thousand பிடிச்சிரும்.
சூப்பர். கண்டிப்பா பாருங்க எவ்வளோ கிராண்டா இருக்கு.
நம்மகிட்டே அப்போல்ஸ்ட்ரி இருக்கிறனால கலர் ஆப்ஷன்ஸும் பண்ணிக்கலாம் ப்ரோ.
சூப்பருங்க.
நம்ம மேட்ரஸும் ஓனா ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பருங்க.
கிறிஸ்டலுங்கிற பிராண்ட் நேம்ல வரும்.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா ஃபோம் மேட்ரஸ் கொடுத்துட்டு இருக்கோம், காயர் மேட்ரஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ. ம்.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா த்ரீ ஃபீட் பாத்தீங்கன்னா three thousand, four feet four thousand, five feet five thousand, six feet six thousand.
okay. ம். சூப்பருங்க.
Wholesale rate கடைங்களுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அதே ரேட்டுக்கு கஸ்டமர்ஸுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கிக்கிங்க.
சூப்பருங்க. கண்டிப்பா. ஓகே. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோம் தான்.
ஃபுல் ஃபோம் தான் ப்ரோ.
ஓகே. இதில் பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் எல்லாம் சொன்னீங்க, அது எப்படி இருக்கும்?
இருக்கு ப்ரோ.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா போனல் யூனிட்டுங்க.
ஓ!
இப்படிதான் இருக்கும் ஒரு யூனிட்.
சூப்பருங்க.
போனல் ஸ்ப்ரிங்கிங் இது.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா பாக்கெட்டட் ஸ்ப்ரிங்.
பாக்கெட்டட். ஓகே.
இது இண்டிவிஜுவலா இருக்கும் ஒரு ஒரு ஸ்ப்ரிங்கோ, பார்ட்னர் டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுங்க.
ம். ஓகே. ம்.
இந்த மாதிரி மேட்ரஸ்லாம் ஃபினிஷ் பண்றப்போ உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓ! இந்த மாரி வந்துரும்.
இந்த மாதிரி இருக்குங்க.
சூப்பருங்க.
இது பாத்தீங்கன்னா six inch போனல் ஸ்ப்ரிங் மேட்ரஸ்.
ம்.
இந்த மேட்ரஸ் பாத்தீங்கன்னா குவீன் சைஸ் பாத்தீங்கன்னா டென் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பருங்க.
கிங் சைஸ் பாத்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
நல்லா பாத்துங்க. குவீன் சைஸ் வந்து டென் தௌசண்ட், கிங் சைஸ் வந்து டுவெல் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இது ரொம்ப சீப்பான ரேட்டு.
சூப்பருங்க.
நீங்க கம்பேரிட்டிவா கம்பேர் பண்ணிட்டு எங்ககிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன மேட்ரஸ் ஃபினிஷ் பண்ற போறோமோ அதை நீங்க லைவா வீடியோ கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன மேட்ரஸ் ஃபினிஷ் ஆகுதோ அதை அப்பவே காமிச்சிருவோம்.
காமிச்சிருவீங்க.
ரொம்ப சீப் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பருங்க.
இதுலயே அடுத்த ரேஞ்சஸும் இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா அதுலயே யூரோ டாப் மேட்ரஸ்.
ஓகே. ஆ.
இதுல பாத்தீங்கன்னா மேல ரெண்டு இன்ச்சுக்கு சூப்பர் சாஃப்ட் ஃபோம் போட்டு வரும்.
ஓகே.
இதுலயே மெமரி ஃபோம் போட்டு வேணாலும் பண்ணிக்கலாம், லாட்டெக்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க. ம்.
இதுல பாத்தீங்கன்னா குவீன் சைஸ் பாத்தீங்கன்னா வெறும் சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா, கீழ அந்த ஸ்ப்ரிங் இல்லைனா பாக்கெட்டட் வந்துரும்.
கிங் சைஸ் வந்து நைன்டீன்.
மேல அந்த ஃபோம் வந்துரும்.
ஆமா ப்ரோ, இந்த ஆறு இன்ச்சுக்கு பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் வந்துரும்.
ம்.
மேல ரெண்டு இன்ச்சுக்கு சூப்பர் சாஃப்ட் ஃபோம் வந்துரும்.
சூப்பருங்க. ம்.
இது பாத்தீங்கன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு குவீன் சைஸ். கிங் சைஸ் வந்து நைன்டீன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ.
எங்க வேணாலும் கம்பேர் பண்ணிக்கங்க. இது சீப்பஸ்ட் ரேட். இதுல கலர் ஆப்ஷன்ஸும் இருக்கு. நேர்ல நம்ம ஷோரூம்க்கு ஒரு தடவை விசிட் பண்ணீங்கனாலே இந்த பிரைஸுக்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க.
சூப்பருங்க.
இன்க்ளூடிங் ரெண்டு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட்டோட இது எல்லாமே வந்துருங்க.
ஓகே.
ஸ்ப்ரிங் மேட்ரஸ் ரெண்டும் ப்ரோ.
ம்.
நம்மகிட்ட இது இல்லாம சோஃபாஸும் வந்து தனியா செப்பரேட்டா நிறைய கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பருங்க.
நம்மகிட்ட டீ குட் சோஃபாஸ் நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டதுனால நம்மளே ஓனா ப்ரொடக்ஷன் பண்றதுனால கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
இந்த மாதிரி சோஃபாலாம் பாத்தீங்கன்னா குஷன் வித் ரீப்பரோட வந்துரும்.
சூப்பருங்க. ஆ.
பேக் சைடு ரீப்பர் இருக்குங்க.
ஓகே. ஆ.
பாத்தீங்கன்னாலே தெரியும், மேலையும் இருக்கும் கீழேயும் இருக்கும் ரீப்பர்.
இது நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ எடுத்துக்கலாம் ப்ரோ.
சூப்பருங்க.
இது கலர் ஆப்ஷன் வேணாலும் பண்ணிக்கலாம். குஷன்ஸ் கலரும் இருக்கு.
ஓகே. ம்.
இதுல வால்நட் கலர் வேணாலும் வால்நட் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணிக்கலாம். ஆ.
டீ குட் ஃபினிஷ்ல இப்ப ரெகுலரா ஸ்டாக் இருக்கும்.
சூப்பருங்க.
இந்த மாதிரி சோஃபாலாம் நீங்க வெளியே கம்பேரிட்டிவா பாத்துக்குங்க. இதுல ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. இந்த சோஃபா கண்டிப்பா வெளியே தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு கோயம்புத்தூர் ஃபுல்லா கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
கோயம்புத்தூர் திருப்பூர்
அவ்வளோ வருங்களா?
ஆ.
ஃபார்ட்டி தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க ப்ரோ.
ஓகே. நம்மகிட்ட
நம்மகிட்ட வெறும் டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு இன்க்ளூடிங் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் டெலிவரியோட கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
ஆ.
ரொம்ப சீப் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
சூப்பருங்க. இதுக்கு அந்த ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியில் கொடுப்பீங்களா?
இது டென் இயர்ஸ் வாரண்டி இருக்குதுங்க.
Ten years warranty.
ten இயர்ஸுக்கு உங்களுக்கு மரத்துக்கு வாரண்டி உண்டு.
சூப்பருங்க. ம்.
இந்த மாதிரி ஸ்கொயர் டைப் டிசைன்ஸ் எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு இன்க்ளூடிங் பேக் சைடு ரீப்பர், கீழே ரீப்பரோட பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் இருபத்தி ஆறாயிரம் ரூபா தான்.
சூப்பருங்க.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கிக்கோங்க.
இருபத்தாறு ரூபா தான். சூப்பருங்க.
நிறைய மாடல்ஸ் இருக்கு ப்ரோ. எந்த மாதிரி மாடல்ஸ் வேணுமோ பண்ணிக்கலாம் ப்ரோ.
இதெல்லாம் மாடல்ஸ் தான்.
நம்மகிட்ட டீ குட் சோஃபாஸ்ல ஹை பேக் சோஃபாஸ் நிறைய இருக்குதுங்க.
ஓகே. இதெல்லாம் ஹை பேக்ஸ்.
இப்போ நீங்க அங்க பார்த்ததெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் பேக் இருக்கும். இது எல்லாமே ஹை பேக் சோஃபாஸுங்க.
ஆ.
பாத்தீங்கன்னாலே தெரியும், ஹைட் வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்ட் வந்து மேல வரைக்கும் இருக்கும்.
சூப்பருங்க. ஆமாம்.
கலர்ஸ் நிறைய இருக்கு.
ம்.
இதுல பாத்தீங்கன்னா மேல கார்விங் ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும்.
சூப்பருங்க. ஆ.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு பேக் சைடு ஹெட் வரைக்கும் வரும். இந்த மாதிரி சோஃபாஸ்லாம் நல்லா கம்ஃபர்ட் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரிஜினல் டீ கூட்டு தாங்க.
சூப்பருங்க. இதுக்கு ten years warranty?
ten years warranty இருக்கு. இதுல கலர் ஆப்ஷன்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க.
இந்த மாதிரி சோஃபாலாம் எடுத்தீங்கன்னா நல்ல கார்விங் ஒர்க்கோட வந்துரும்.
ஓகே. ம்.
ஹேண்டில் திக்னஸ் எல்லாம் ரெண்டு இன்ச் இருக்கும். நீங்க கம்பேரிட்டிவா பாருங்க, இந்த மாதிரி மாடல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டீ குட்ல வெறும் தேர்ட்டி எயிட் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பருங்க.
இந்த மாதிரி மாடல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தேர்ட்டி டூ தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பருங்க.
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கஸ்டமருக்கே டேரக்டா கொடுக்குறோம்.
சூப்பர். ம்.
இதுல மகாகனி அகேஷியாலாம் வருதுங்க. இது மகாகனியும் கிடையாது, அகேஷியாவும் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரிஜினல் டீ குட் நாங்களே பண்றோம்.
தேக்கு தான்.
இதுல கலர் ஆப்ஷன் வேணாலும் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
இதுல உங்களுக்கு டீ கலர் வேணாம், வால்நட் கலர் வேணும், ரோஸ்வுட் கலர் வேணும்னாலும் பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணிக்கலாம்.
அப்புறம் நம்மகிட்ட பாத்தீங்கன்னா டூ டோர் வார்ட்ரூப்ஸும் நிறைய கேட்கறாங்க, செப்பரேட்டா கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பருங்க. ம்.
இந்த மாதிரி வார்ட்ரூப்ஸ் எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா நம்மகிட்ட வெறும் செவன் தௌசண்ட்க்கு டெலிவரியோட கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ! ஃப்ரீ டெலிவரி செவன் தௌசண்ட் தான்.
ஆமா ப்ரோ, இது இந்த தட்டு வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆ.
மேல ஹேங்கர் இருக்கும். இந்த மாதிரி மேல கோல்டு இம்ப்ளேட்டட் ஒரு காப்பர் ஸ்ட்ரிப் இருக்கும்.
சூப்பருங்க. ஓ! சூப்பருங்க இதெல்லாம்.
லாக் ஃபெசிலிட்டியோட வந்துடும் ப்ரோ.
ம்.
ஹைட் ஆறரை அடி இருக்கும், அகலம் வந்து முப்பத்தாறு இன்ச் இருக்கும்.
ஆ. ஓகே. இதில் என்ன கலர் வேணும் நம்ம பண்ணிக்கலாம்.
வெறும் எடுத்துக்கலாம் ப்ரோ. வெறும் செவன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஃப்ரீ டெலிவரி.
ஆமா ப்ரோ.
இதுக்கு எதுவும் வாரண்டிஸ் கொடுப்பீங்களா?
ப்ரோ இதுக்கு வந்து டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குதுங்க.
டூ இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
ஆமா ப்ரோ.
சூப்பருங்க.
டூ டோர் பார்த்துருப்பீங்க, அதுலயே த்ரீ டோர் வார்ட்ரோப்பும் நம்மகிட்ட இருக்குங்க.
ஆமாங்க.
இதுவும் அதே ஆறரை அடி ஹைட்டு, மூணு டோரோட வந்துருங்க.
சூப்பருங்க.
நல்ல வாரண்டி பீரியட்லாம் அதே டூ இயர்ஸ் கவர் ஆயிரும்.
சூப்பர். ஆ.
உங்களுக்கு நடுவில் ஒரு ஸ்டோரேஜோட வந்துடும்.
சூப்பராக இருக்கு பாருங்க.
தட்டு ஒன்று வந்துருங்க.
ஆ.
இந்த வார்ட்ரூப்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா வெறும் டுவெல் தௌசண்ட்க்கு டெலிவரியோட கொடுத்துட்டு இருக்கோம்.
ஃப்ரீ டெலிவரி தான்.
நல்லா நோட் பண்ணிக்கங்க, டெலிவரியோட டுவெல் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்
சூப்பருங்க. ம். இப்போ இதில் இந்த கிளாஸ்ல வச்சு தரீங்க, இதெல்லாம் எப்படி வருங்க?
ப்ரோ. இதுல கிளாஸ் வைக்கணும் அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க. ஐநூறுரூவா கொடுத்தா அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ.
சூப்பருங்க. Thank you so மச்ங்க.
Thank you
எல்லாத்தையும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. இப்போ நம்ம ஷாப் வந்து நேரில் வரணும்னா எப்படி அட்ரஸ் சொல்லி?
ப்ரோ. இப்போ காந்திபுரம் வந்தாங்கன்னா காந்திபுரத்துலேருந்து Kongunadu arts college G N mill stop வந்து இறங்கிட்டு அங்கிருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தாங்க, பக்கம் தான் வந்துடலாம்.
ம். okay. ஓகே. நடந்து வந்துக்கலாம். இப்போ வந்துட்டு கூப்பிட்டாங்கன்னா கூட நீங்கள் பிக்கப் பண்ணிடுவீங்க.
பிக்கப் பண்ணிக்கலாங்க.
ஓகே. உங்களுக்கு கால் பண்ணால் எந்த டைம் நீங்கள் கால் பண்ணலாம்?
எனி டைம் கூப்பிடலாங்க.
எப்போ வேணால் கூப்பிடலாம்.
ஆமாம்,
சூப்பர். இப்போ நேரில் வரணும்னா வீக் டேஸில் என்னென்னலாம் ஓப்பன் பண்ணுவீங்க?
எல்லா நாளும் ஓப்பன் தாங்க.
எல்லா நாளும் ஓப்பன்.
சண்டேஸ் எல்லா நாளும் ஓப்பன் தாங்க.
ஓகே. ஷாப் நேரில் வராங்கன்னா டைமிங் நைன் பத்து மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் இருக்கும்.
டென் டு நைனுங்க. ஆமாங்க.
நீங்கள் பிரதர் கான்டாக்ட் பண்ண வச்சீங்கன்னா கான்டாக்ட் டீட்டெயில், நேரில் வரணும் லொக்கேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவில் நம்பர் போயிருக்கும். இவங்க சொன்ன டைமில் கால் பண்ணுங்க. நல்ல காம்போ ஆஃபர்ஸ் பார்த்தோம்னா குவாலிட்டியான ஃபர்னிச்சர், நல்ல ஒரு கஸ்டமைசேஷனும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வேற பார்க்குறேன். And then bye, signing off Nanda. Bye.